இப்ப என்ன நடந்துச்சுன்னு இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க நீ? ம், அவ தான் வேண்டான்னு சொல்லிட்ட. சரி, அவளை என்ன இப்ப அங்க இருந்து அனுப்பணுமா ஹாஸ்பிட்டல்ல இருந்து? அவ சுச்சுவேஷன் உனக்கு தெரிஞ்சா நீ இப்படிலாம் பேச மாட்ட, புரிஞ்சுக்கோ அருண். ஏன்டா இப்படிலாம் பண்ற? குடிகாரனா நீ? ம், குடிச்சுக்கிட்டே சுத்திக்கிட்டு இருக்க. என்னடா ராகு, நீயும் எப்படி பேசுற? நீயும் இருந்தல எனக்கு பிரேக்கப் ஆகும்போது அவ என்ன சொல்லிட்டு போனா? அவன் அப்பனுக்காண்டி என்ன தூக்கி போட்டு தானே போனா. இப்ப மட்டும் வந்தா நான் ஏத்துக்கணுமா? இங்க பாரு அருண், அவ ஒன்னும் உன் கூட சேர்ந்து குடும்பம் நடத்துறதுக்காண்டி வரல. அவ கஷ்டத்துக்காண்டி அவ வேலைக்கு வந்திருக்கா, அவ்வளவுதான். என்னடா சொல்ற, கஷ்டமா? ம், ஆமா. என்னடா சொல்ற? அவங்க அப்பதான் கோடீஸ்வரன் ஆச்சு, அப்புறம் என்ன? கரெக்ட் தான். பிசினஸ் பார்ட்னர்ஸ் எல்லாரும் ஏமாத்திட்டு கடைசியில அவங்க அப்பாக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தே போயிட்டாரு. எப்போ நடந்தது இதெல்லாம்? உன்கிட்ட பிரேக்கப் பண்ணிக்கிட்டு போன அடுத்த மாசமே. வேணும் அவனுக்கு சொட்ட தலையன். என்ன ஏமாத்திட்டு போனோம்னு நினைச்சாலே இவளுக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை. இங்க பாரு, பிசினஸ் பார்ட்னர் பிசினஸ் பார்ட்னர்னு இவ்வளவு நாளா சொல்லிக்கிட்டு இருந்தனே, அந்த பிசினஸ் பார்ட்னரோட பையனை கல்யாணம் பண்றதுக்காண்டி தான் அவங்க அப்பா இவ்ளோ டிராமாவும் போட்டிருக்காரு. இவர் பிசினஸ்ல ஹெவி லாஸ், அவர் காசு கொடுத்து ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்காண்டி தான் இவளை பணயமா வச்சிருக்காரு. அது தெரியாம இவளும் இருந்திருக்கா. அதனால அப்படியே என்ன விட்டுட்டு போயிட்டான், அப்படிதானே? லூஸ் மாதிரி பண்ணாத. அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்காததுனால அவரு பணமும் கொடுக்கல. இவர் கடன் தொல்லையால மொத்த வீட்டையும் ஜப்தி பண்ணி கடைசியில நடு ரோட்ல தான் நின்னு இருக்காங்க. இவ தான் காலேஜை டிராப் அவுட் பண்ணிட்டு அவங்க வீட்டையே பாத்துக்கிட்டு இருந்திருக்கா. அந்த சொட்ட தலையால இவ்வளவு பிரச்சனையும். அவன் கண்டு என் கையில கிடைச்சான்னு வச்சுக்கோ, இன்னொரு வாட்டி இந்த பாட்டில் எடுத்து அவன் மண்டையிலே உடச்சு கொன்னுருவேன். தேவையில்லாம கோவப்படாத, சரியா? எனக்கு வர வீட்ல இருந்து ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. இரு, அனு தான் ஃபோன் பண்றான்னு நினைக்கிறேன், நான் பேசிட்டு வரேன்.
ரகு பைத்தியமா நீ? எத்தனை வாட்டி ஃபோன் பண்ற? எடுக்க வேண்டியதுதானே? எங்களை ஊர் சுத்திக்கிட்டு இருக்க? ம்.
ஷோ, நீ வேற ஒருத்தி, நேரங்காலம் தெரியாம என்னதுக்கு இப்ப லூசு மாதிரி கத்திக்கிட்டு இருக்க? மணி என்ன ஆகுது? பதினோரு மணி ஆகுது. போய் தூங்க வேண்டியது தானே? நீ தூங்கலையா? நீ இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ரகு பைத்தியக்காரா, நேரம் பதினோரு மணி ஆகுதுன்னு தெரியுதுல்ல உனக்கு? இவ்வளோ நேரம் ஆயும் எங்கட ஊர் பொறுக்கிட்டு இருக்க நாயே? அனு எங்க முதல்ல? அவளை பத்தி யோசிச்சியா நீ ஏதாச்சும்? ஆ?
ஐயையோ, அவ அவங்க அம்மா வீட்டுல இருக்கால, நான் நம்ம வீட்டுல இருக்கான்னு ஞாபகத்திலேயே இருக்கேன் இவ்வளவு நேரமும். ஷோ, ச- சரி சரி, வை வை வை, நான் போறேன்.
சீக்கிரம் போ ரகு.
பிரியா, நீயுமா அங்க இருக்க?
ம் ஆமா, உங்களை மாதிரி ஆட்கள்லாம் கல்யாணம் பண்ணா என்ன பண்ணுறது? எங்க தலையெழுத்தேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். எங்க அம்மா வீட்டுக்கும் போக முடியல, அங்க ஏதாச்சும் கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லி. இவரும் வந்து கூட்டிட்டு போற மாதிரி தெரியல. சரின்னு சொல்லி இங்கேயே செட்டில் ஆயிட்டேன். சரி, நல்ல வேலைக்கு ரோஷன் இருக்கான், அவனை பார்க்க வந்தேன்னு சொல்லி சமாளிச்சிட்டேன்.
சீக்கிரம் பேசிக்கிட்டே இருக்காம போ கிளம்பி.
சரி சரி, இதோ நான் உடனே கிளம்புறேன் இரு. மச்சான் என்னல உடனே கிளம்புறேங்கிற, போவேணான்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ரகு, யார் கூட இருக்க நீ? யார் கூட கூத்தடிச்சிட்டு இருக்க நீ இந்த நேரத்துல? மணி என்ன ஆகுது? அனு இப்பதான் ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல எமர்ஜென்சி கேஸ்ன்னு சொல்லிட்டு போயிருக்கேன்னு சொன்னான். ஆனா நீ பேசுறத பார்த்தா எங்க வெளியே இருக்க மாதிரியில இருக்கு. எங்க இருக்க நீ? பேய் வாக்கிங் போற டைம்ல இவளுங்க இங்க என்ன உட்காந்து ரகு ரகுன்னு இருக்காளுங்க. என்ன பிரச்சனையா இருக்கும்?
வேற ஒன்றும் இல்ல, அருண் லவ் பண்ண பொண்ணு இருக்கால.
ஆமா, ஷாலு. ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா தானே லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம் அந்த பொண்ணை திரும்பவும் மீட் பண்ணிருக்கான். மீட் பண்ணிருக்கானா? நீ தானே திரும்பவும் மீட் பண்ண வச்சிருக்க, எல்லாம் இவனாலதான்.
என்னல பிரச்சனை? என்னது பிரேக்கப்பு, மறுபடியும் லவ்வா? ஒருவேளை ரகு யாரையாச்சும் லவ் பண்ணிருப்பானோ? அந்த பிள்ளைய திரும்பியும் பார்த்துருப்பானோ? இந்த விஷயத்தை உடனே போய் சொல்லணுமே. சரி, முழுசா கேட்டுட்டு போவோம்.
ம் அந்த பிள்ளை நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தான் வேலைக்கு சேர்த்திருக்கேன் இன்னைக்கு தான். சரி, இதெல்லாம் இப்போ வேலை வரைய சொல்லிட்டு இருக்க முடியாது, அது பெரிய பிரச்சனை. நான் நேர்ல பார்க்கும்போது உன்னை சொல்றேன் சரியா? இப்போ நான் அனு வீட்டுக்கு போகணும். சரி நான் வைக்கிறேன்.
சரி சரி, சீக்கிரம் போ, சண்டை வராம. ஆமா, வச்சு தொலை. சண்டையா? அப்ப கன்ஃபார்ம் இந்த விஷயத்த உடனே போயிட்டு நம்ம பொண்ணுகிட்ட சொல்லணும்.
ரேஷ்மா, இவ்வளோ நேரம் உன் பாட்டி நின்று எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்கங்க.
கேட்டா கேட்டுட்டு போட்டோம். அது ஒரு லூசு கிழவி, எதையாச்சும் அரையும் குறையாம கேட்டுட்டு போயிட்டு எதனா உளறிட்டு இருக்கும். அது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதுக்கு வேற வேலையே இல்லை, பிரச்சனை ஏற்படுத்துறது மட்டும்தான் அதுக்கு வேலையே. சோறு தின்னுக்கிட்டே இருக்குது பத்தியா வீட்டில் உட்காந்து சும்மா. அதான் அப்படிலாம் யோசிக்குதுன்னு நினைக்கிறேன். நாளையிலிருந்து கிளவிய வேலையில போட்டு கொன்று கொளுத்தணும். அப்பந்தான் அதெல்லாம் மதிக்கும் நம்மளை.
என்ன சொல்ற?
சும்மாவே இருக்க மாட்டேங்குது வீட்டில், எதையாச்சும் ஒரு பிரச்சனை இழுத்து விட்டுரும். இப்போ நீ இங்க வந்ததுக்கு காரணத்தை கூட அப்பவுமே கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த கிளவிய பத்தி உனக்கு தெரியாது. ஏதாச்சும் போட்டு வாங்க உன்கிட்ட வந்து. எதுவுமே வாயகையே திறந்து வச்சிடாத.
ஆமா, என்னத்தை திறந்து வைக்க.
சரி, நீ ரகு ரூம்ல தூங்குறியா? அங்கதான் யாருமே இல்லைல்ல. இல்லை நீ என் கூட மேலேயே வந்து தூங்கிக்கிறியா?
ம், நான் வந்து சரி, நான் ரோஷன் கூட தூங்குறேன் வந்து.
ஆ சரி, நான் இந்த ஃபோன் சார்ஜ் போடணும். அம்மா ரூம்ல தான் சார்ஜர் இருக்கு, நான் போய் போட்டுட்டு வரேன் சரியா? நீ மேலே போய் தூங்கு. ம், டேப்லெட்லாம் போட்டுட்டு தானே?
ம் ஆமா, டேப்லெட்லாம் போட்டாச்சு. சரி பாய்.
ம் சரி, போ தூங்கு.
ஆ.
சரியில்ல, நான் போயிட்டு வரேன். நீ போனா போ, போவக்கிட்டு இங்கேயே நின்னு எதையாச்சும் பண்ணு, அவ்வளவுதான். ஏ ஷாலுக்கு என்ன நடந்துச்சுன்னு ஃபுல்லா சொல்லிட்டு போல. அவ அப்ப எனக்காண்டி தான் வந்திருக்காளா? நான் தான் லூசுத்தனமா கத்திட்டனா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப நான் என் பொண்டாட்டிக்காண்டி போலன்னு வச்சுக்கோ, நாளைக்கே என் பொண்டாட்டி என்ன விரட்டி விட்டுருவா. ஏற்கனவே நான் என் அம்மா வீட்லயும் இருந்துக்கிறேன்னு சொல்லுவா. இப்போ வசமா அவ அம்மா வீட்டுல வேற விட்டுட்டு வந்திருக்கேன். நீ வேற தள்ளி வா, நான் போகணும். இல்ல சொல்லிட்டு போல. ஷாலு அப்ப எனக்காண்டி தான் வந்திருக்கா அப்படிதானே? அது உன்னுடைய தலையெழுத்து, உன்னுடைய பிரச்சனை, அதை நீ தான் கண்டுபிடிக்கணும். என்கிட்ட வந்துலாம் நீ சும்மா புலம்பிக்கிட்டு இருக்காத. இதே மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன் நாளைக்கு எனக்கு டிவோர்ஸ் ஆயிரும். தள்ளி வாப்பா சாமி. உன் லவ்வுக்கு நான் எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கேன், எனக்காண்டி ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டியா? கஷ்டப்பட்டு அவளை பெங்களூர்ல இருந்து இங்க கூட்டிட்டு வந்தா, வந்த ஒரே நாள்ல அவ கூட சண்டையை போட்டு நாளைக்கு வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லி வச்சிருக்கிற அளவுக்கு நீ பண்ணி வச்சிருக்கா போல அப்படி. சரி சரி சரி, ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காண்டி அவளை வேலைக்கு வரவை, நான் எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஆஹ் எனக்கு வேற வேலை இல்ல. வேற என்னல வேலை உனக்கு முக்கியமான வேலை அப்படி இருக்கு? இங்க பாரு ரகு, ஒழுங்கு மரியாதை எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லிட்டேன். என்ன வேலை இருக்கா? நீ வேற உன் பேச்சை கேட்டுட்டு குடிக்க வேற குடிச்சிட்ட இன்னைக்கு. ஆஹ் இன்னைக்கு போனாதான் தெரியும் என் பொண்டாட்டி எப்படி சமாதானப்படுத்த போறான்னு எனக்கே தெரியல. சரியில பாய், நாளைக்கு பாப்போம் ஹாஸ்பிட்டல்ல. ஏய் நாளைக்கு ஷாலு வருவாள? நீ பண்ண வேலைக்கு வர்றதும் வராம இருக்கிறதும் அவ கையில தான் இருக்கு, அவளுடைய முடிவு தான். சரி சரி, உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க முடியாது, நான் கிளம்புறேன். அட பாவி, பொண்டாட்டின்னு சொன்ன உடனே கிளம்பிட்டானே. இவனை நம்பினா வேலைக்காகாது. ஷாலுவை கரெக்ட் பண்றதுக்கான நம்ம தான் வேலையை பார்க்கணும். அருண் நாளைக்கே ரோமியோவை மாறிடல. ச்சே, ஷாலுவை இப்படியெல்லாம் திட்டிட்டுமே. சரி நாளைக்கே போய் மன்னிப்பு கேட்போம். ரொம்ப பண்ணுவாளே அவ. சரி நம்ம ஷாலு தானே, பாத்துக்கலாம். ஒரு வழியா சட்டை மாத்தியாச்சு, ஸ்மெல் வராது மேல இருந்து. ஆனா பேசும்போது கண்டுபிடிச்சிருவாளே, என்ன சொல்லி சமாளிக்கிறது? சரி அனு, அனு, புருஷன் கத்துறானே திறக்கணும்னு தோணுதா? கதவை சத்திக்கிட்டு உள்ள உட்காந்துக்கிட்டு இருப்பா நல்லா. ஏய் கதவை திறடி.
ரகு நீங்க தானே?
ஆமா அனு, நான் தான் உன் புருஷன். கதவை தர அனு, வெளியே ஒரே இருட்டா இருக்கு, யாராச்சும் பார்த்தா தப்பா நினைக்க போறாங்க. நான் உள்ள வந்துடுறேன்.
ம் கதவை திறக்கணுமா? ஆளை பாரு ஆளை. இவ்வளோ நேரம் எங்க போயிருந்தீங்க? ம் உங்களை எவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு எடுத்து பதில் சொன்னா என்ன? உங்களுக்கு அவ்வளோ பிஸியா சாரு? பொண்டாட்டி இருக்கான்ற ஒரு நினப்பு கூட இல்லைல்ல. அப்ப அப்படியே வெளியவே நில்லுங்க. அப்படி இல்லைன்னா எங்க இருந்து வந்தீங்களோ அங்கேயே போங்க.
அனு, அனுமா, நீ கதவை திற. நீ கதவை திறந்ததுக்கு அப்புறம் சொல்றேன் என்ன ஆச்சுன்னு சொல்லி. அனு ப்ளீஸ் டி, மாமா பாவம்ல.
மாமாவா? மாமாவும் இல்லை, எதுவும் இல்லை. ஃப்ராடு ரகு, டாக்டர் ரகுலாம் இல்லை, ஃப்ராட் ஃப்ராட் ஃப்ராடு. எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டீங்க அப்படிதானே? ஒரு ஃபோன் பண்ணி சொன்னா என்ன உங்களுக்கு? போகும்போது என்ன சொல்லிட்டு வந்தீங்க? டென் மினிட்ஸ்ல வந்துருவீங்களா? இதுதான் உங்க பத்து நிமிஷமா?
அனு, அக்கம் பக்கத்துல யாராச்சும் பார்த்தா அசிங்கமா இருண்டி. வந்த முதல் நாளே மாப்பிள்ளை எப்படிலாம் கஷ்டப்படுத்துறாங்கன்னு உங்க அம்மாவை தான் குறை சொல்லுவாங்க. கதவை தொறடி, என் செல்ல பொண்டாட்டில, ப்ளீஸ் டி.
திறக்கவே மாட்டேன், வெளியவே கடை. அப்பதான் உனக்குலாம் திமிரு அடங்கும். ஒருத்தி இருப்பாளே, அவன் ஞாபகம்ன்ற எதனா இருக்கா உனக்கு?
என்னடி ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? உள்ள வந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
ஓ சரிங்க சார், சரி. சாருக்கு கோவம் வருது, அப்ப வெளியவே கடை. நான் போயிட்டு தூங்குறேன். இவ்வளவு நேரம் உட்காந்துக்கிட்டு இருந்தேன் பத்தியா, எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
வேணுமா? மாமா வந்து தரேன்டி, உனக்கு என்ன வேணுமோ சொல்லுடி, எல்லாத்தையும் தரேன் மாமா.
மாமாவும் இல்லை, எதுவுமே இல்லை, போங்க. ஆமா, எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா உங்களுக்காண்டி?
சாரிடி, என் பொண்டாட்டில, என் செல்லம்ல, ப்ளீஸ்.
சரி வரேன் இருங்க. உங்களுக்காண்டிலாம் இல்லை, ஏதோ நீங்க சொன்னீங்கல்ல அக்கம் பக்கத்துல பார்த்தா எங்க அம்மாவை தப்பா நினைப்பாங்கன்னு, அதுக்காண்டி தான் வரேன். இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களை வெளியவே விட்டு கதவை சாத்தி லாக் பண்ணிப்பேன். ஆமா, ம் நீங்க ரொம்ப மோசம் ரகு.
வந்து கதவை தர, மாமா எவ்வளவு மோசம்னு நேர்ல காட்டுறேன்.
Fraud doctor.
என்னடி சொன்ன? நீ கதவை தொறடி, உனக்கு இருக்கு. என்னடி ஆ வெளியே ஏதோ நின்னுட்டு இருக்கும்போது ஓவரா பேசுன மாதிரி இருக்கு, இப்ப கப்சிப்புன்னு நின்னுட்டு இருக்க. ம்
நான் ஒன்றும் அமைதியெல்லாம் இல்லை. நீ கையெடு முதல்ல. ஆமா, சும்மா கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறது இல்லை, எங்கேயாச்சும் கையை வைக்க வேண்டியது, அதுக்கப்புறம் என்ன என்னால ஏமாற்ற வேண்டியது. கேட்ட கேள்விக்கு பதில் ஸ்ட்ரைட்டா. ஆமா.
நீ தானடி வெளியே நிக்கும் போது எனக்கு வேணும் வேணும்னு, என்ன வேணும் சொல்லு, மாமா தரேன். மொத்தமா.
ம் என்ன திமிரு உங்களுக்கு? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் வரல ரகு உங்ககிட்ட இருந்து. என்ன நீங்க?
என்னடி மாமாவை திட்டிக்கிட்டே இருக்க? மாமா எவ்வளவு ஆசையா உனக்கு மல்லிப்பூலாம் வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா? ஆனா எங்க வச்சேன்? ஐயோ, நானே மாட்டிக்கிட்டேனா? உன் வாய் தாண்டா உனக்கு வினையே. கொஞ்ச நேரம் வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா?
ஆ எங்க அது?
அது வந்து எங்க கார்ல இருக்குன்னு நினைக்கேன். நான் வேணா போய் எடுத்துட்டு வரவா?
ம் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நல்லா என்னை ஏமாத்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்க மல்லிப்பூ வாங்கிட்டு வந்தான்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆமா, இனிமேலாம் உங்ககிட்ட நான் ஏமாற மாட்டேன். ஏமாந்த வரைக்கும் போதும். லவ் பண்ணும்போது நல்லா பின்னாடியே சுத்த வேண்டியது, கல்யாணம் ஆயிட்டதுக்கு அப்புறம் அப்படியே கழட்டி விட வேண்டியது. அதான் உங்க பாலிசி, எல்லாம் எனக்கு தெரியும். போங்க, எடுங்க கையை.
சத்தியமா வாங்கிட்டு வந்தேன்டி, ஆனா எங்க வச்சிருந்தா மறந்துட்டேன். சாரிடி, என் தங்கம்ல, என் செல்லல.
எதுல?
இந்த சாரியில தான்.
ம் காலையில இருந்து இந்த சாரி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்பதான் கண்ணு தெரியுதா? கையை ஒழுங்கு மரியாதை எடுன்னு சொன்னேன்.
இப்ப போதுமா? எடுத்துட்டேன். ஆமா, ரொம்ப தாண்டி திட்டுற என்ன? ம் நானும் போனா போது போனா போதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் அவளை தான் சொல்லிட்டேன்.
ம் நீங்க பண்ண வேலைக்கு கொஞ்சம் வாங்க, உங்களை தூக்கி மாட்டியில வச்சு விடுங்க. நான் போய் தூங்க போறேன், எனக்கு தூக்கம் வந்துட்டு.
என்னது தூக்கம் வந்துட்டான்? இன்னும் வேலை இருக்குல்ல.
ம் வேலை இருக்குன்னா போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல வேலையை பாருங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் தூங்க போறேன். இவ்வளவு நேரம் முழிச்சிருந்ததே பெரிய விஷயம். ஆமா.
அனு, இப்படியும் நீ அழகா தான் இருக்க தெரியுமா?
ம் தெரியும் தெரியும், நீ எதை கை வைக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கையிட்றா.
ம் எடுக்க மாட்டேன். என் பொண்டாட்டி மேல இருந்து கை நான் ஏன் எடுக்கணும்? ஆ ரகு சூப்பர்ல, அப்படியே எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணி மேல கூட்டிட்டு போயிரு. இது வரைக்கும் அவ கண்டுபிடிக்கல நீ குடிச்சத. கண்டுபிடிச்சா காலையில பரதநாட்டியம் தான் ஆடுவா. பரதநாட்டியம் மட்டுமா ஆடுவா, கத்துக்களி எல்லாத்தையும் சேர்த்து ஆடுவாளே. ஐயோ கடவுளே, இன்னைக்கு நைட்டு மட்டும் எப்படியாச்சும் காப்பாத்திடு.
என்ன ஏதோ தனியா யோசிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. எனக்கு தெரியாம இப்ப ஏதோ ஃப்ராடு தனம் பண்றியா? ம் என்ன விஷயம் சொல்லு. நீ சொல்லாம இருக்க மாட்டியே, சொல்லு சொல்லு.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டாலோ, எப்படியாச்சும் சமாளிச்சிடல ரகு. அனு, எனக்கு தலை ரொம்ப வலிக்கு, மேல போய் தூங்குவோமா?
நடிக்காத, என்ன விஷயம் சொல்லு.
இல்ல, நாளைக்கு உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன், அதான் இவ்வளோ நேரம் ஆயிட்டு.
உண்மையாவா ரகு?
ஆமா,
அப்ப வந்த உடனே சொல்லிருக்கலாம்ல, ஏன் இவ்வளவு நேரம் நீங்க இந்த மாதிரி திட்டு வாங்குனீங்க?
வந்த உடனே இந்த யோசனை வரலையே, இப்பதானே யோசனை வருது. அப்படியே சமாளில ரகு. அது வந்து சரி சர்ப்ரைஸா பண்ணலாம்னு நினைச்சேன். எங்க நீதான் சொல்லு சொல்லு சொல்லுன்னுட்டு இருந்தியே. ம் அதனால தான் லேட் ஆயிட்டு. அதுக்கான ஏற்பாடுலாம் பண்ண வேண்டியதாயிட்டு.
அப்படியா? எங்க போறோம் சொல்லுங்க ரகு எனக்காண்டி.
எங்கேயும் இல்ல.
என்னது?
ஏ அதான் சொன்னல அது சர்ப்ரைஸ்ன்னு, அப்ப எப்படி சொல்ல முடியும்? அது வந்து நாளைக்கு காலையில உன்னை கூட்டிட்டு போறேன், அப்போ தெரிஞ்சுக்கோ. நல்ல வேலை. ஆனா எனக்கே தெரியாது எங்க கூட்டிட்டு போப் போறேன்னு. இதையாச்சும் சொல்லி சமாளிப்போம் நாளைக்கு காலையில. ஆ ரகு, காலையில மறந்துடாதல, மறந்த அவ்வளவுதான்.
சரி சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுங்க.
ம் சாப்பிடுவோம். ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன?
பாத்தியா பாத்தியா முறைச்சிக்கிட்டே இருக்கேன.
இல்ல ரகு, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். ம் சாப்பிட்டுட்டு படுப்போம்.
ம் சரி போ. நல்ல வேலைல ரகு, எதையோ சொல்லி சமாளிச்சுட்ட. இன்னைக்கு தப்பிச்சாச்சு, நாளைக்கு தான் தெரியும் எங்க கூட்டிட்டு போப் போறேனோ.
தாட்சாயினி தாட்சாயினி.
அம்மா பொறுமையா வா வா, இங்கதான் இருக்கேன்.
இவ ஒருத்தி கூறுகெட்டவ, நேரங்காலம் தெரியாம. எடி, உனக்கு ஒரு நல்ல விஷயம் கொண்டு வந்திருக்கேன். உன்னை எங்கெல்லாம் தேடுறது, இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கா.
இப்பதாம்மா ரூம்ல இருந்து இங்க வந்தேன்.
நானும் இங்க இருந்து இப்பதான் ஒரு ரூமுக்கு போனேன், அங்க இல்லைன்னு இங்க வந்தேன்.
சரி என்ன விஷயம் சொல்லு.
உனக்கு விஷயம் தெரியுமா? உன் பொண்ணும் பிரியாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
என்னன்னு?
ரகுக்கும் அனுக்கும் எது சண்டையா, அதுவும் ஏதோ ஒரு பொண்ணுனாலவான். பேரு கூட சாலு தான் சொன்னாங்க, சாலு தான் நினைக்கேன்.
ஷாலா?
ஆமாடி, அது என் பேர் வாயில வரல. ஆனா அந்த பிள்ளைக்கும் உன் மோகனுக்கும் ஏதோ இதுவாகி அதுக்கப்புறமா அந்த அணு பிள்ளைக்கும் மோகனுக்கும் சண்டையாம். அதான் ரேஷ்மா தான் உட்காந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தா. அதை நான் என் காதால கேட்டேன்.
என்னம்மா தூக்கத்துல ஏதாச்சும் வந்து உளறிட்டு இருக்கியா நீ? போயிட்டு மூஞ்ச கை காலை கழுவிட்டு தண்ணி குடிச்சு திரும்பியும் போய் படு, தூக்கம் வரும். தூக்கம் வரலன்னு தான் நானே இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கேன். நீ வேற தேவையில்லாததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க.
உண்மையா தாண்டி சொல்றேன். உன் மருமவ தான் ஃபோன் பண்ணி ரேஷ்மா கிட்ட சொல்லியிருக்கா போல, இந்த மாதிரி ரகு வீட்டுக்கு வரலன்னு சொல்லி. எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் வரேன்.
என்னம்மா சொல்ற?
ம் அந்த அனு பிள்ளை ஃபோன் பண்ணி ரேஷ்மா கிட்ட சொல்லியிருக்கா, இந்த மாதிரி ஏதோ எமர்ஜென்சி கேஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க, பத்து நிமிஷத்துல வந்துருவாங்கன்னு சொல்லி. ஆனா இன்னும் வரலையா ரகு, வீட்டுக்கு போல போல. அப்போ அந்த ரகு எங்கேயோ போயிருக்கா வேற பிள்ளைய பார்க்க.
என்னம்மா சொல்ற? எனக்கு தெரிஞ்ச ரகு அப்படிலாம் பட்ட ஆள்லாம் இல்லை. இவெல்லாம் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கேன். அப்படி இல்லைன்னா அந்த பிள்ளை ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு அங்க சொல்லியிருக்க, அதை அரையும் குறையாம கேட்டுட்டு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கேன். ரகு என் பிள்ளை அப்படிப்பட்டவன்லாம் இல்லை.
எடி, என் காதால கேட்டு வந்திருக்கேன் நானு.
என்னம்மா நீ வளரிட்டு இருக்கா?
நீ வேணா ரேஷ்மாவை கூப்பிட்டு கேளு, அவளும் அந்த பிரியா பிள்ளையும் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என் காதால கேட்டேன்னு சொல்றேன், நீ என்னன்னா நம்ப மாட்டேங்கிற. ரெண்டு பேரும் இதே இடத்துல தான் உட்காந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை ஸ்பீக்கர்ல போட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் தான் எல்லாத்தையும் கேட்டேனே.
உண்மையாவாம்மா சொல்ற? அப்போ அனுக்கும் ரகுக்கும் சண்டையா?
அதெல்லாம் எனக்கு தெரியல, ஆனா சண்டையா இருக்கும் தான் நினைக்கிறேன். ஃபோன் பேசும்போது பிரச்சனை அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா. பிரச்சனைனா சண்டை தானே அர்த்தம். இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டைன்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் இப்பவுமே இங்க வர வச்சோன்னு வச்சுக்கோ, இருக்கிற சின்ன சண்டையை ஊதி பெருசாக்கிடலாம், கண்டிப்பா பிரிச்சிடலாம்னு நினைக்கிறேன். அதுவும் பொண்ணு விஷயம்.
கரெக்டு தான். ஆனா இதை எப்படி நான் கன்ஃபார்ம் பண்றது?
ஏடி, நான் எத்தனை வாட்டி சொல்றேன், நான் தான் கேட்டு வந்தேன் கேட்டு வந்தேன்னு.
நீ ஒரு லூசு, உனக்கு ஒரு பிளானிங்கும் ஒழுங்கா தெரியாது. ஆமா, எதையாச்சும் அரையும் குறையுமா பண்ணிட்டு வந்து உளறிட்டு இருப்பேன் என்கிட்ட.
அப்ப நான் சொல்றதை நீ கேட்க மாட்ட அப்படிதானே?
இது எப்படியாச்சும் ரேஷ்மா கிட்ட இருந்து வர வைக்கணுமே. ரேஷ்மா எங்க?
அவ ஏதோ ஃபோன் சார்ஜ் போடணும்னு சொல்லிட்டு அப்பமே போயிட்டா அங்கிருந்து. அவ தூங்க போயிருப்பா, காலையில வேணா கேட்போம்.
கரெக்ட், இந்த விஷயத்த காலையில தான் ரேஷ்மா கிட்ட கேட்கணும். கண்டிப்பா இந்த விஷயத்த கேட்கணும். ஒருவேளை பிரச்சனையா தான் இருந்துச்சுன்னா இதை ஊதி பெருசாக்கி எப்படியாச்சும் அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிடணுமா?
ம் ஆமாடி ஆமா, எப்படியாச்சும் அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு என் பேத்தி சாருவை இந்த வீட்டு மருமவளை கொண்டு வரணும்.
இங்க பாருமா, சாருவெல்லாம் கல்யாணம் பண்ணிலாம் வைக்கிற மாதிரிலாம் இல்லை. ஆமா, அவளே அன்னைக்கு கல்யாணத்தப்போ மூஞ்சில அடிச்ச மாதிரி தான் சொன்னான். இனிமே ரகு கூட என்னை வச்சு பேசாதீங்க அப்படின்னு சொல்லி. அவளெல்லாம் என் வீட்டு மருமவளை ஏத்துக்க மாட்டேன்.
என்ன மக்கா சொல்றா?
ஆமா, என் பையனுக்கு நான் வேற இடத்துல நல்ல பெரிய இடத்துல சம்மந்தம் பார்க்கலான்னு இருக்கேன்.
என்னம்மா நீ இப்படி சொல்லிட்டா?
அட போமா, இதுதான் என்னுடைய முடிவு. சரி, எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கு, நான் போய் தூங்குறேன்.
என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா? என் பேத்தி இந்த வீட்டு மருமவளாக்கிட்டு இங்கேயே செட்டில் ஆயிடலான்னு பார்த்தா இவ என்னன்னா இப்படி லூசுத்தனமா பேசிட்டு போறா. விடக்கூடாது பச்சம்மா, இந்த விஷயத்த விடவே கூடாது. எப்படியாச்சும் அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு என் பேத்தி சாருவை தான் இந்த வீட்டு மருமவளை கொண்டு வரணும். முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் பிரிப்போம், அதுக்கப்புறம் சாருவை கொண்டு வரதை பத்தி யோசிப்போம்.